எடப்பாடியாரை எக்ஸ் சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரப்பிய திமுக இட்விங் மாநில செயலாளர் TRB ராஜா மீது நடவடிக்கை எடுக்க கோரி கும்பகோணம் உதவி காவல் கண்காணிப்பாளரிடம் அதிமுகவினர் புகார் மனு அளித்தனர்.
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை அவதூறாக, அவரை கேலி சித்திரமாக இன்றைக்கு திமுக ஐடிவின் சமூக வலைதளத்தில் அந்த சமூக வலைதள பக்கத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அதனை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய TRB ராஜா பதிவிடுகிறார்.
திமுக இட்விங் மாநில செயலாளர் TRB ராஜா கடந்த 17ஆம் தேதி எக்ஸ் சமூக தளத்தில் முன்னாள் முதல்வரும் தற்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி மீது அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பொய்யான செய்திகளோடு அரிநிர்வாண கோலத்தில் இருக்கக்கூடிய கேலி சித்திரத்தை பதிவிட்டுள்ளார். இதனை உடனடியாக நீக்க கோரியும் எக்ஸ் சமூக தளத்தில் தவறான அவதூறு பதிவினை செய்த TRB ராஜா மற்றும் அதனை பகிர்ந்தவர்கள் மீது சட்டரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் RK Bharathimohan தலைமையில் அதிமுகவினர் கும்பகோணம் உதவி காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். மேலும் அதிமுக நிர்வாகிகள் சமூக வலைதளங்கள் பதிவின் போது கைது நடவடிக்கை மேற்கொள்ளும் தமிழக அரசு அதேபோல் திமுக நிர்வாகிகள் மீதும் கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டனர். அப்போது மண்டல தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அறிவொளி, மாநகர செயலாளர் ராம ராமநாதன், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
பதிவிடுவதன் நோக்க காரணமாக எங்கள் தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த நிர்வாகிகள் ஸ்டாலினை கேலி சித்திரமாக பதிவிடுவார்கள். அதற்கு பதிலடியாக நாங்கள் பதிவிடுகிறோம். இதற்கு மூல காரணம் யார் என்றால் திமுக ஐடி விங்கை சார்ந்த நிர்வாகிகளும் திமுக ஐடி விங்கின் மாநில நிர்வாகியான TRB ராஜா. ஆனால் எங்கள் நிர்வாகியின் மீது மட்டும் இன்றைக்கு சட்ட நடவடிக்கை சீர்காழி காவல்துறையில் எங்களது தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகியின் மீது சட்டப்பூர்வமாக கைது நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இதற்கு மூல காரணமான திமுக ஐடிவின் மீது இதுவரை எந்த ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படி எங்கள் பொதுச் செயலாளரையும் எங்களுக்கு கட்சி கொடியையும் அவமதிக்கக்கூடிய வகையில் காட்டின் பதிவிட்ட இந்த திமுக ஐடியின் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அந்த பதிவை நீக்க கோரியும் இன்றைக்கு எங்களது தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாகவும் வழக்கறிஞர் பிரிவு சார்பாகவும் கழகத்தின் சார்பாகவும் இன்றைக்கு கும்பகோணம் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறோம். இதை இத்தோட இந்த பதிவை அவர்கள் நீக்க வேண்டும். இந்த புகாருக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தில் நிச்சயமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அதனால் இதற்கு காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பதிவை நீக்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக இப்போ வந்து எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய நிர்வாகிகள் அவர்கள் செய்த தவறுதலான சித்தரிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதை எங்களுடைய தரப்புள்ள ஐடி விங்கினுடைய நிர்வாகிகளும் போட்டுள்ளார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளை அவர்கள் கைது செய்கிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள். இதனால் அவர்களுக்கும் இதை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் இதே மாரி பதிவு செய்தால் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அதற்காக தான் இந்த பெட்டிஷன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தஞ்சை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக, வழக்கறிஞர் பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக இந்த மனுக்கள் பெட்டிஷன் வழங்கப்பட்டுள்ளது. TRB ராஜா மாநில செயலாளர் அவர்கள் மீது மற்றும் அதனை பகிர்ந்த மீதும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து மேற்கூறிய அவதூறு செய்தி மற்றும் ஆபாச கேலி சித்திரத்தை உடனடியாக நீக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனால்தான் அவர்களுக்கு பிரிவு 66, பிரிவு 67, பிரிவு 69A, பிரிவு 356 இது மேற்கண்ட அவதூறு பதிவுகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார்கள். அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுக்கள்.